ஹாய் குட்டீஸ், நான் டரு. இன்று என் பெரிய பாத்திரத்தில் புதுசா மூணு காய்கறிகள் பேச போகுது. இவங்க மேஜிக் வெஜ் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சாப்பிட்டா நாம எப்படி ஸ்ட்ராங் ஆகுறோம்னு சொல்ல போறாங்க. ரெடியா? வாங்க பாப்போம். முதல்ல பீக்கங்காய். பீக்கங்காய், ஹலோ, நான் பீக்கங்காய். நீண்ட நீளமானதுதான் நான். Cool and soft, tummy happy, அதான் நான். நான் சாப்பிடும் குட்டிக்காளான். உடம்புக்கு வெப்பம் குறையும் ராணி நான். நொறுங்கி சாம்பாரில் பாய்ந்தால் ஃபேமிலிக்கு நல்ல சாப்பாடு தான். ஏன் பீக்கங்காய் சாப்பிடணும் தெரியுமா? Stomach smooth, digestion happy, veg friend நான் தான். ஓ அப்படியா? தரு சொல்ற, ஆஹா நீண்ட பீக்கங்காய் டம்மி ஸ்மூத் பண்ணுமே. நே அடுத்து கத்திரிக்காய். கத்திரிக்காய், ஹாய் குட்டீஸ், நான் கத்திரிக்காய். வாங்குனீங்கன்னு கேப்பீங்களே, அதே தான் நான். சிவப்பு பச்சை நிறம் வட்டம் என்னென்ன ஸ்டைலிஷ் வெஜ்ஜு தெரியுமா நான்? சாப்பிட்டா ஹார்ட் ஹெல்த்தி, பிளட் ஃப்ரெஷ் ஆகும். என்ன கிரில் பண்ணுங்க, ஃப்ரை பண்ணுங்க, போட்டு கறி பண்ணுங்க, எல்லாமே டேஸ்டி. அயன் பவர் தருவேனா, குட்டிகளுக்கு எனர்ஜினா. தரு சொல்கிறாள், வாவ், கத்திரிக்காய்க்கு stylish crown, heart healthy, blood fresh. அடுத்து சோளம். ஹே, நான் சோளம். எல்லோ கோல்டன் கிங் தெரியுமா? ஸ்வீட் கார்ன் ஸ்நாக்ஸா சாப்பிட்றது ஃபன் திங். நான் ஃபைபர் சாம்பியன். ஸ்டமக் க்ளீன் பண்ணுவேன். டீனி சிப்ஸ் டேஸ்டியா இருக்கும். பட்டர் கார்ன் எம்மியா இருக்கும். விட்டமின்ஸ் இருக்கும் சோளம் நானே. எனர்ஜி பூஸ்டர் நான் தானே. தரு சொல்கிறாள், ஆஹா, golden corn snack favourite, stomach clean and strong. தரு சொல்கிறார், சோ பாப்பாஸ், இன்னும் மூணு வெஜ் ஃப்ரெண்ட்ஸ் பேசினாங்க. பீக்கங்காய் டம்மி சாஃப்ட் அண்ட் கூல், கத்திரிக்காய் blood fresh and heart healthy, சோளம் எனர்ஜி ஃபுல், ஸ்டமக் கிளீன். இனிமே வெஜ்ஜஸ் டெய்லியும் சாப்பிடுவீங்களா? ஹெல்த்தியை பார்த்தா வெஜ் ஃப்ரெண்ட்ஸுடன். நாளை புதுசாக வெஜ் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டோரி மிஸ் பண்ணாதீங்க. Subscribe பண்ணுங்க, பெல் ஐக்கான் அழுத்துங்க. பாய் பாய், நன்றி குட்டீஸ்.